ஹரிவோம். ஆவணி மாத ராசி பலன்கள். ஆவணி மாத ராசி பலன்கள் நம்ம ஏன் சார் பார்க்கணும், அது என்ன அவ்வளோ முக்கியமா அப்படின்னு கேட்டால், காலபுருஷனினுடைய அஞ்சாவது ராசிக்கு அஞ்சாவது இடத்து அதிபதி சூரியன் வரக்கூடிய காலத்துக்கு பேர் தான் ஆவணி மாசம்னு பேர். ஆவணி மாசம்னா என்ன சார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? ஆவணி மாசம்னா என்ன அப்படின்னு கேட்டால், சிம்மம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷ அஞ்சாம் இடத்திற்கு சூரியன் வரக்கூடிய காலத்துக்கு பேரு ஆவணி மாசம்னு பேர். இது வந்து ஸ்திர மாசம் என்று எல்லாராலையும் சொல்லப்படுது. ஸ்திர மாசம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆவணிக்காக காத்திருக்கிறாங்க நிறைய பேர். பொறுங்க சார், ஆடி மாசம் முடியட்டும் சார், ஆவணி பிறந்தோடனே பேசிக்கலாம் சார்னு சொல்லுவோம். அதுக்கு என்ன காரணம்? கேது என்ற நட்சத்திரத்தின் மீது சூரியன் பயணம் செய்யக்கூடிய காலகட்டம். இது எல்லாமே விசேஷம்தான். எப்பயுமே பாருங்க, கேதுவின் நட்சத்திரத்தில் சூரியன் பயணிக்கக்கூடிய காலம் எல்லாமே விசேஷமான காலம். ஒன்று சிம்மத்துல, ஒன்று தனுசுல மூலத்துல, மேலே மேசத்துல அஸ்வினில. ஸோ இது எல்லாமே சிறப்பான மாதங்கள். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு சிறப்பான பலன் உண்டு. அந்த ஆவணி மாசத்துல சிறப்பு என்னன்னு கேட்டா, நம்ம டோட்டலா இந்த உலகத்துல சார் ஒரு விஷயத்தை பார்க்க முடியும், ஒரு கிரகத்தை காமிங்க சார் அப்படின்னா சூரியன் என்ற கிரகத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாத்துக்குமே இருக்கு. சூரியன் எல்லாராலையும் பார்க்க முடியும். அந்த சூரியனுடைய சொந்த வீடான சிம்மத்தில் ஆட்சி பலம் பெறுகிறது. அப்ப பொதுவாகவே ஜோசியத்தில் எல்லாரும் என்ன கேட்பாங்கன்னா, சார் தெய்வ பலம் இருக்கான்னு பாருங்க சார், குரு பலம் இருக்கான்னு பாருங்க சார், ஏதாவது ஒரு தெய்வ பலம் இருந்தால் தான் சார் ஒரு காரியத்தை சாதிக்க முடியும். இந்த உலகத்துல ரெண்டு விஷயம் இல்லைன்னா என்ன இருந்தும் பிரயோஜனம் இல்லை. கர்ணனுக்கு எல்லா விதமான தகுதியும் திறமையும் இருந்து குரு சாபத்தால் அவனால ஜெயிக்க முடியல. ஒரு வித்தை எப்பொழுது பயன்பட வேண்டுமோ அப்போது பயப்படலை. இப்பதான் சார் தேவை, சார் வீட்டில் சாப்பாடு இருக்கு அப்படின்னா அந்த சாப்பாடு பசி நேரத்துக்கு பயன்படணும். அந்த நேரம் பார்த்து ஒருத்தர் யாராவது வந்துடுவாங்க. இந்த மாதிரி வந்து எந்த நேரத்தில் ஒரு விஷயம் பயன்படணும் அப்படிங்கிறதுக்கு குரு சாபம் இருக்கக்கூடாது. ஏன் சார் கர்ணனை பத்தி பேசுறீங்க? சூரியனினுடைய மகன் அவர் தான் கர்ணன். அப்போ குரு சாபம் நீங்குவதற்கும் தெய்வ சாபம் நீங்குவதற்கும் ஆவணி மாசத்தில் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். அவங்கவங்க குலதெய்வம், அவங்கவங்க குருநாதர், அவங்கவங்களுடைய எதிர்காலம், இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். தெய்வ பலம் வேணும் சார். உடம்பே சரியில்லை சார், எந்த கோயிலுக்கு போனால் சரியாகும்? எந்த கோயிலுக்கு வேணாலும் போ, ஆனால் ஆவணி மாசத்துல போ. ஆவணி மாசத்துல தான் விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, நிறைய விழாக்கள். நீங்கள் ஆவணி மாதம் பிறந்துட்டாலே நிறைய விழாக்கள் இருந்துகிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய ஆவணி மாசத்தில் எனக்கு தெய்வ பலம் வேணும், குரு பலம் வேணும்னா ஆவணி மாசத்தில் எந்த கோவிலுக்கு சென்றாலும் பலன் உண்டு.
எப்பேற்பட்ட ஆவணி மாதம். சரி, இப்போ என்ன பண்ண போகிறோம்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற ராசி பலனை இப்போ பார்க்க போகிறோம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு நாலாம் இடத்துல சூரியன், ரெண்டாம் இடத்துல குரு. இது வந்து ஒரு பெரிய அற்புதமான காம்பினேஷன். இரண்டாம் இடம்ங்கிறது ஒரு வருமான ஸ்தானம், நாலாம் இடம்ங்கிறது ஒரு வாகன ஸ்தானம். சார், யாராவது ஒரு பையனை கூப்பிடுறோம், பன்னெண்டு ராசியில யாரை வேணாலும் கூப்பிடுறோம், என்ன சார் அவன் பெருசாக ஆசைப்பட்டுருவான் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு வீடு, ஒரு வண்டி, ஒரு வாகனம், ஒரு நல்ல நண்பன், இதெல்லாம் வேணும் சார். இந்த ஆவணி மாசத்துல ட்ரை பண்ணால் கிடைக்கும். ஏன் சார் அப்படின்னு கேட்டால், நாலாம் இடம் தான் வீடு, நாலாம் இடம் தான் வாகனம், நாலாம் இடம் தான் சுகஸ்தானம். நாலாம் இடம் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் தான் எப்படி வாழ்ந்தான் என்பதை காமிக்கக்கூடிய பாவகம். அந்த இடத்துல உங்களுடைய நாலாம் அதிபதி ஆட்சி பெறுகிறார். ஒரு மனுஷன் வாழ்க்கையில நாலு ஆட்சியா இருந்தா, இப்ப நிறைய பேர் என்கிட்ட ஒரு சில விஷயங்கள் சொல்லுவாங்க, எங்க சார் பணத்தை வச்சுக்கிட்டு ஒரு இடத்த தொலாவரம் கிடைக்க மாட்டேங்குது அப்படிம்பாங்க. பார்த்துருக்கீங்களா? பணம் இருக்கு சார், ஒரு வீடு நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்ல சார், ஒரு கௌரவமா ஒரு பால்கனி இருக்கணும், ரெண்டு பெட்ரூம், அம்மா அப்பா வேற இருக்காங்க, தேடி தேடி பார்க்குறோம், இது இருந்தா அது இல்லை, அது இருந்தா. நீங்க எல்லாரும் இப்ப ட்ரை பண்ணுங்க. வீட்டை தேடும் அனைவர்களுக்கும் வீடு தேடி வரும். ஒன்று, கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். சில பேர் பார்த்தீங்கன்னா சம்மந்தம் இல்லாமல் ஒரு சண்டையை போட்டு சங்கடப்பட்டு வருத்தப்பட்டு வாழ முடியாமல் கஷ்டப்பட்டிருப்பாங்க. அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு ஒரு நல்ல மனுஷன் வேணுமா இல்லையா? ஏப்பா ஏப்பா நீ சம்சாரத்தை விட்டு பிரிஞ்சிருக்கீங்க வாப்பா, இல்லைங்க இந்த பிள்ளை கொஞ்சம் தேவையில்லாமல் பேசிருச்சா, நீ பெரிய யோக்கியம், கூப்பிடியா அந்த பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லி சத்தம் போடுவாங்க. உடனே அந்த பிள்ளை ஃபோன் அட்டன் பண்ணி, அவர் சரியில்லைங்க, அவர் கூட வாழ முடியாது, ஏமா சும்மா போமா, குடும்பம் நடத்துமா அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு நல்ல மனம் படைத்தவர்கள் வரக்கூடிய காலம். பிரிந்தவர்கள் சேரக்கூடிய ஒரு அமைப்பு. மன பீதி, மனசுல சில பீதியெல்லாம் இருக்கும், என்னங்க இது நடக்கலை, அதுக்கெல்லாம் ஒரு நல்ல காலகட்டம் வராதான்னு ஏங்கி இருந்த உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு அமைப்பு. சீனியர் சிட்டிசன்ஸ் சில பேர் வந்து இந்த ஒரு காலகட்டத்துக்குள்ளே இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடணும், அயோத்தி போகணும்னு நினைக்கிறேன், அது எப்படியாவது நடந்துராதா, அதுக்கு ஏதாவது ஒரு பண வாய்ப்பு, ஒரு கூட வர்றதுக்கு ஒரு ஆள் வராதா அப்படிலாம் நினைச்சிங்கன்னா இந்த ரிஷபராசியான இருக்க அத்தனை பேருக்கும் ஆன்மீக பயணங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ரிஷபராசிக்கு நாலு விஷயம் கண்டிப்பாக: வீடு உண்டு, பிரிந்தவர்கள் சேர்க்கை உண்டு, திருமண விஷயத்தில் ஏற்பட்டு வந்த தடை நீங்கும், பிரிந்தவர்களை சேர்த்து வைக்க ஒரு நல்ல மனிதர் உங்கள் கண்ணில் தென்படுவார்கள். அதே நேரத்தில் பெரியவர்கள், அதாவது புனித பயணம் மேற்கொள்வோருக்கு தகுந்த வாய்ப்புகள் அமையும். ஸோ ரொம்ப சந்தோஷம். மீண்டும் சந்திப்போம்.